நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். சற்று நேரம் என்னோடு கூட விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாக காணப்படுங்கள். ஐயா, ஜெபம்தான் உலகத்திலே உங்களது மிகப்பெரிய ஆயுதமாக இருக்க வேண்டும். ஜெபமே உங்களுக்கு மிகப்பெரிய ஆயுதம். அதுவே உங்களுடைய மிகப்பெரிய கேடகமாக இருக்கிறது. விழித்திருந்து நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் பாருங்கள், வாழ்க்கையின் சூழ்நிலைகளை மாற்றும். ஐயா, நீங்கள் இடைவிடாது ஜெபிக்கும் பொழுது சத்துரு உங்கள் பிள்ளைகளையோ உங்களையோ உங்களது தொழிலையோ ஊழியத்தையோ தொட முடியாதபடி நீங்கள் அவனுக்கு விரோதமாய் அரண்களை கட்டுகிறீர்கள். ஐயா, நீங்கள் சோர்ந்து போகாமல் ஜெபிக்கும் பொழுது, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கும் பொழுது என்ன நடக்கிறது? உங்களுக்கு விரோதமாய் உங்களுக்கு விரோதமாய் சுறுசுறுப்பாய் அல்லது சிங்கம் போல ஐயா உங்களை கெடுப்பதற்கு சத்துரு எந்த வேலையும் செய்ய முடியாதபடி அவன் சோர்ந்து போகிறான். ஏன்னா நீங்க சோர்ந்து போகாமல் ஜெபிக்கிறீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த விசுவாச ஜெபத்தினாலே தான் தேவ மனிதர்கள் சிங்கங்களின் வாய்களை கட்டினார்கள். ஐயா, அக்கினியின் உக்கிரத்தை அவித்து போட்டார்கள். இந்த விசுவாச ஜெபமே எரிகோ மதில்கள் விழுவதற்கு காரணமாயிருந்தது. விசுவாச ஜெபமே பாருங்கள், செங்கடலிலே அவர்கள் அன்று கண்ட எகிப்தியரை அதற்கு பிறகு எப்பொழுதும் காணாதபடி ஒரு மகா பெரிய விடுதலையை கொடுத்தது அவருடைய விசுவாச ஜெபம். பாருங்கள், விசுவாச ஜெபம் இருப்பு தாழ்பாள்களை முறிக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, நடு இரவிலே விழித்திருந்து ஜெபியுங்கள். ஐயா, நடு ஜாமத்திலே எழும்பி தேவனை நோக்கி பாருங்கள். உலகம் தூங்கிக் கொண்டிருக்கிற வேளையிலே கர்த்தரோடு இடைபடுங்கள், இடைபடுங்கள். இந்த பொல்லாத ராத்திரி வேளைகளிலே இருளின் சாம்ராஜ்யம் மிகவும் சுறுசுறுப்பாக வேலை செய்கிற காலம் அது. ஐயா, இருளின் சாம்ராஜ்யம், அந்தகார சக்திகள், இந்த உலகத்தின் பொல்லாத ஆவிகளின் சேனைகள் எல்லாம் சுறுசுறுப்பாய் வேலை செய்கிற காலம் நடுஜாமம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த நடுஜாமத்திலே நீங்கள் எழுந்து ஜெபிக்கிற ஜெபம் உங்களை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் ஊழியத்தை, உங்கள் தொழிலை, உங்கள் குடும்பத்தை இரவின் பயங்கரத்திற்கு விலக்கி பாதுகாக்கும், நிச்சயமாய் பாதுகாக்கும். ஐயா, நடு ஜாமத்திலே நீங்கள் எழும்பி விழித்திருந்து ஜெபிக்கிற ஜெபம் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்களுக்கு உங்களை விலக்கி பாதுகாக்கும். மத்தியானத்திலே பாழாக்கும் சங்காரம் உங்களை ஒரு நாளும் அணுகாது. தேவ பிள்ளைகளே, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்து உறுதியாய் தரித்திருந்து தேவ வல்லமையை பெற்றுக் கொள்ளுங்கள். சத்துரு உங்கள் திசையிலே வர முடியாதபடி, உங்கள் திசையிலே சத்துரு உங்களை எதிர்நோக்க முடியாதபடி வல்லமையை தரித்துக் கொள்ளுங்கள் ஜெபத்தின் மூலமாக.
இந்த இரவில் தான், இரவில் தான் பிசாசு, பொல்லாத பிசாசு உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலே, உங்கள் வாழ்க்கையிலே அல்லது உங்களுடைய பிரயாசங்களிலே விதைக்கப்பட்ட நல்ல விதைகளை பொறுக்கி போட வருகிறான். மனிதர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த பொல்லாத எதிரி உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே விதைக்கப்பட்ட நல்ல விதைகளை பொறுக்கி அங்கே தீய விதைகளை போடுகிறான். இரவில் ஜனங்கள் செய்கிற தீமையான காரியங்கள் மிகவும் பெரியதாயிருக்கிறது. தீமையான பாவங்களிலே களி கூறுகிறவர்கள் இரவிலே களி கூறுகிறார்கள். இரவிலே குடித்து வெறித்திருக்கிறார்கள். இரவிலே சதித்திட்டம் தீடுகிறார்கள். இரவிலே ஜனங்களை அழிப்பதற்காக திட்டம் பண்ணுகிறார்கள். இரவிலே உங்களை சங்காரம் செய்வதற்காக மந்திரவாதங்களை, பில்லி சூனியங்களை செய்கிறார்கள். மாந்திரீகங்களை செய்கிறவர்கள் அது பலிக்கிறதோ இல்லையோ இரவிலே செய்கிறார்கள். இரவிலே செய்கிறார்கள். பயங்கரமான பூஜைகள் எல்லாம் இரவிலே நடக்கிறது. அருமையான தேவ பிள்ளையே, அருமையான தேவ பிள்ளையே, ஐயா நல்ல காரியங்களை செய்தேன், நல்ல பிள்ளைகளை பெற்றேன், எல்லாம் நன்மையாக போய்க் கொண்டிருந்தது, நல்ல தொழிலை தொடங்கினேன், என்ன நடந்தது என்று தெரியவில்லை, என்ன ஆபத்து வந்தது, எத்தனை கேடு வந்தது என்று எனக்கு புரியவில்லை என்று சொல்லுகிறீர்களா? நீங்கள் நல்ல பயிர்களை விதைத்தது போட்டது உண்மைதான். களைகளை மனிதர் தூங்கும் பொழுது இந்த எதிரி களைகளை விதைக்கிறவனாக காணப்படுகிறான். அதை கெடுக்கிற ஒரு சக்தியோடு அவன் புறப்படுகிறான், கர்ஜிக்கிற சிங்கம் போல. தேவ ஜனங்களே, மறந்து விடாதிருங்கள், மறந்து விடாதிருங்கள். இரவிலே விழித்திருந்து ஜெபியுங்கள். ஐயா, நீங்க இரவிலே விழித்திருந்து ஜெபிக்கிற ஜெபம் இந்த நாளில் உங்களுக்கு விரோதமாக செய்யப்பட்ட காரியங்களுக்கு விரோதமாய் நீங்கள் வல்லமையை தரித்துக் கொள்கிறீர்கள், அவற்றை எல்பொருளாக்கி போடுகிறீர்கள். நாளை நடக்கக்கூடிய காரியங்களுக்கு இன்றே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஆயத்தப்படுத்துகிறீர்கள் நடு இரவு ஜெபத்தினாலே. ஐயா, நடு இரவு ஜெபத்தினாலே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய காரியம் இருக்கிறது. நாளை உங்களுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்களுக்கு குடும்பங்களுக்கு விரோதமாய் நடக்க போகிற எல்லா தீமைக்கும், எல்லா உபத்திரத்திற்கும், எல்லா எதிரிகளின் சங்காரத்திற்கும் விரோதமாய் நீங்கள் புதிய பலனை பெற்றுக் கொள்கிறீர்கள். இரவிலே செய்கிற ஜெபத்தின் மூலமாக நாளை பரிசுத்த தேவ தூதர்கள் உங்களுக்காக யுத்தம் செய்வதற்காக நீங்க ஒரு நல்ல புரோகிராம், நல்ல ஒரு சூழ்நிலையை ஆயத்தப்படுத்தி கொடுக்கிறீர்கள். நாளை நடக்கிற ஆபத்துக்களை தேவனுடைய சமூகத்திலே நடு இரவிலே வைக்கிறீர்கள். தொந்தரவில்லாத நேரம், உலகமெல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கிற நேரம். ஒருவேளை பிசாசும் அவன் தூதர்களும் வேலை செய்து கொண்டிருப்பார்கள். நீங்களும் ஜெபத்திலே உறுதியாக தரித்திருந்து அவனை ஜெயிக்கிறீர்கள், அவனுடைய காரியங்களை ஜெயிக்கிறீர்கள். பாருங்கள், யாத்திராகமம் பனிரெண்டு முப்பதிலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, என்ன நடந்தது பாருங்கள். தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக இருந்த பார்வோனுக்கும் அவனுடைய ஊழியக்காரர்களுக்கும் என்ன நடந்தது என்று பாருங்கள்.
அப்பொழுது பார்வோனும் அவனது ஊழியக்காரரும் எகிப்தியர் யாவரும் ராத்திரியிலே எழுந்தார்கள். ஐயா, அவர்கள் ராத்திரியிலே எழுந்தார்கள். என்ன நடந்தது? மகா கூக்குரல் எகிப்திலே உண்டாயிற்று. மகா கூக்குரல் எகிப்திலே உண்டாயிற்று. சாவு இல்லாத ஒரு வீடும் அங்கே இருந்ததில்லை. என்னையா நடந்தது இரவிலே? இரவிலே கர்த்தருடைய தூதன் புறப்பட்டான். ஐயா, கர்த்தருடைய தூதன் இரவிலே புறப்பட்டு எகிப்தியரை சங்காரம் பண்ணினான். தேவ பிள்ளைகளுக்கும் மோசேக்கும் விரோதமாய் நின்ற எகிப்திய கூட்டத்தை சங்காரம் பண்ணினான். அவருடைய தலைப்பிள்ளைகளை சங்காரம் பண்ணினான். சாவு இல்லாத வீடே இருந்ததில்லை. இங்கே பாருங்கள், பார்வோனும் அவனுடைய ஊழியக்காரரும் எல்லோரும் இரவிலே எழுந்து அங்கே மகா கூக்குரலுக்கு உள்ளானார்கள். நடந்தது என்ன அருமையான தேவ பிள்ளைகளே? உலகம் தூங்கிக் கொண்டிருந்தது. கர்த்தர் தேவ பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்தார். கர்த்தர் அந்த தேவ ஜனங்களை மகா பெரிய அடிமைத்தனத்தில் இருந்து புறப்பட பண்ணினார். உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி உங்களுக்கு ஆயத்தப்பட வேண்டுமா? ஜெபியுங்கள், ஜெபியுங்கள், விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். வேறே மார்க்கம் இல்லை. உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காமே போவதற்கு ஒரே ஒரு வழி இருக்கிறது. ஜெபியுங்கள், தேவனை நோக்கி ஜெபியுங்கள். இதுதான் அற்புதமான வழி. விசுவாச ஜெபம் இருப்பு தாழ்பாள்களை முறிக்கும். பாருங்கள், பேதுருக்காக ஜனங்கள், தேவ ஜனங்கள் சபையாய் கூடி ஜெபித்த பொழுது அவன் கைகள் கால்களிலே கட்டப்பட்ட சங்கிலிகள் தானாய் விழுந்தது, தானாய் விழுந்தது. பேதுரு அப்படியாய் எழும்பி தேவ தூதனோடு கடந்து வரும் பொழுது பாருங்கள், முதலாம் காவல், இரண்டாம் காவல், எல்லா கதவுகளும் தானாய் திறந்தது. நகரத்தின் இருப்பு கதவண்டையிலே பேதுருவும் தூதனும் வந்த பொழுது இருப்பு கதவு தானாய் திறந்தது. காரணம் என்னையா? என்னையா நடந்தது? தேவ பிள்ளைகள் ஜெபித்தார்கள், கூடி ஜெபித்தார்கள், இடைவிடாது ஊக்கமாய் ஜெபித்தார்கள், ஊக்கமாய் ஜெபித்தார்கள். பேதுருவோ தூங்கிக் கொண்டிருந்தான். ஆனால் தேவ பிள்ளைகள் அவனுக்காக ஜெபித்த ஜெபம் பரலோகத்திலிருந்து ஒரு தூதனை இறக்கியது. அருமையான தேவ பிள்ளைகளை மறந்து விடாதீர்கள். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, என்னோடு சேர்ந்து தவறாமல் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் செய்வார். ஐயா, சிறைச்சாலையிலே யோசேப்பு இருந்தான். சிறைச்சாலையிலே யோசேப்பு இருந்தான். ஒருவேளை அந்த இளைஞன் தேவனை நோக்கி மன்றாடி கொண்டிருந்தானோ என்னவோ. பாருங்கள், உலகம் தூங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் கர்த்தர் பார்வோனை கலங்கடிப்பதற்காக அவருடைய சொப்பனத்திலே வந்தார். வந்தார். ஒரே சொப்பனம், என் தேவன் கொடுத்த ஒரே ஒரு சொப்பனம். பாருங்கள், நடந்தது என்ன? சிறைச்சாலையில் இருந்த ஒரு மனிதன், சிறைச்சாலையில் இருந்த ஒரு மனிதன் சிங்கார மாளிகைக்கு வருகிறான், அரசர் மாளிகைக்கு. ஐயா, ஒருவேளை அடைக்கப்பட்ட இடத்திலே இருந்தவன் இப்பொழுது பாருங்கள், ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே, மகாபிரிய மகிமையான ஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறான். அந்த இரவு பாருங்கள், ஒரு மகத்துவமான இரவு.
ஐயா, உலகம் தூங்கிக் கொண்டிருந்தது. ஒருவேளை இந்த மொர்தெகாய் என்கிற சாதாரண வாசலை காக்கிற மனிதன் தூங்கினானோ என்னவோ, ஜெபித்தானோ என்னவோ எனக்கு தெரியாது. ஒருவேளை ஜெபித்துக் கொண்டிருப்பான் அந்த இரவிலும் கூட. நடந்தது என்ன? அவனுக்காக கர்த்தர் எழுந்தருளினார். நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளின் தலைவனாகிய மன்னனாகிய ஆகாசுவேருவை தூங்க விடாதபடி அவனுடைய தூக்கத்தை கலைத்தார் கலைத்தார். இந்த மொர்தெகாய்க்கு ஒரு ராஜ மேன்மை கொடுக்க அவன் திட்டம் பண்ணும் வரைக்கும் கர்த்தர் அவனை தூங்க விடவில்லை. உங்களுடைய நடு இரவு ஜெபம், ஐயா, நடு இரவு ஜெபம் உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை மாற்றும். ஜனங்கள் இயற்கையாய் சொல்வதுண்டு, விதியை மாற்ற ஒருவரால முடியாது என்று. உங்கள் விதியை மாத்திரமல்ல, உங்கள் சூழ்நிலையை மாற்றுகிற வல்லமை, ஐயா, உங்களுடைய காரியங்களை மாற்றுகிற, யாராலும் முடியாத காரியங்களை மாற்றுகிற வல்லமை, நீங்கள் தேவனோடு ஜெபிக்கிற விசுவாசத்தோடு அவரை நம்பி ஜெபித்து கேட்டுக்கொள்ளுகிற காரியத்திலே அத்தனை பெரிய வல்லமை இருக்கிறது தேவ பிள்ளைகளே. ஐயா, நேபுகாத்நேச்சார் என்கிற ஒரு பெரிய ராஜாவை இந்த அடிமையாய் பிடித்து வரப்பட்ட இளைஞனுக்காக என் தேவனாகிய கர்த்தர் தூங்க விடவில்லை, தூங்க விடவில்லை. தானியேலுக்காக, அவனுக்கு ஒரு ராஜ மேன்மை கிடைப்பதற்காக இந்த நேபுகாத்நேச்சரை தூக்கத்திலே என் தேவன் கலங்கடித்தார். உம் எப்பொழுது தானியேல் முழங்கால் படியிட்டானோ, எப்பொழுது என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி தானியேல் முழங்கால் படியிட்டானோ, அப்பொழுதே பரலோகம் பரலோகம் திறந்தது. பரலோகத்திலிருந்து உத்தரவு புறப்பட்டது. பாதாளம் நடுங்கியது. தானியேலுக்கு விரோதமாக செய்யப்பட்ட சதிகள், தானியேலுக்கு விரோதமாக கட்டப்பட்ட கட்டுகள், ஐயா, அவருக்கு விரோதமாக இருந்த பர்வதங்கள், கோட்டைகள் எல்லாம் தகர்ந்து போகும்படியாய் கர்த்தர் தானியேலுக்காக யுத்தம் பண்ணினார், யுத்தம் பண்ணினார். அருமையான தேவ பிள்ளைகளே, இப்பொழுதும் இந்த நடு இரவு ஜெபத்தை செய்யுங்கள். கண்களை மூடிக்கொள்ளுங்கள், கண்களை மூடிக்கொள்ளுங்கள். அருமையான சகோதரனே, சகோதரியே, கண்களை மூடிக்கொண்டு ஜெபிக்கிறவர்களாக காணப்படுங்கள். ஐயா, என்னுடைய பிள்ளைகள் யோசேப்பை போன்று சிறையிருப்பில் இருப்பதை போல் இருக்கிறார்களே. ஐயோ, என்னுடைய பிள்ளைகள் அடிமைத்தனத்திலே இருப்பது போல எங்கோ அகப்பட்டு, யாரிடமோ அகப்பட்டு, எத்தனையோ பிரச்சனைகளில் அகப்பட்டு, ஒருவேளை அடிமையாய் பிடித்து வரப்பட்ட தானியேலை போன்று அகப்பட்டு கொண்டார்களே. ஐயா, மொர்தெகாய் போன்ற ஒரு சின்ன வேலையில் என் மகன் இருக்கிறான். அவன் இருக்க வேண்டிய இடத்தில் அவன் இல்லை. என் பிள்ளைகள் இருக்க வேண்டிய இடத்தில் இல்லை. என் தேவனாகிய கர்த்தர் மொர்தெகாய்க்காக நீர் செயல்பட்டது போல, வைராக்கியமாக இறங்கியது போல, கர்த்தாவே என் பிள்ளைகளுக்காக இறங்கும். கேளுங்கள், கேளுங்கள். கண்களை மூடிக்கொண்டு தேவனாகிய கர்த்தரை நோக்கி கதறுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நாளை நடக்க போகிற, இந்த மாதம் நடக்க போகிற, இந்த வருடம் நடக்க போகிற மேன்மையான காரியங்களுக்காக இன்று முழங்கால் படியுங்கள். இப்பொழுதே முழங்கால் படியிடுங்கள். ஐயா, உங்க பிள்ளைகளுக்கு ஒரு ராஜ்ய மேன்மையை கொடுக்க கர்த்தர் சித்தமாயிருக்கிறார். அருமையான சகோதரனே, சகோதரியே, சகோதரனே, சகோதரியே, உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே சிறுமந்தையே, உங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க உங்கள் தேவன் உங்கள் பிதா, ஐயா உங்கள் பிதா வேறு யாரும் அல்ல, உங்கள் பிதா பிரியமாயிருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஜெபியுங்கள். என் தேவனே, எனக்கு விரோதமாய், என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா விதமான தீமைகளும், எல்லா விதமான தந்திரங்களும், பிசாசின் கண்ணிகளும், எல்லா சங்கிலிகளும் இப்பொழுதே நொறுங்கி போகட்டும். எங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும், அவர்கள் மேன்மை அடையட்டும். ஐயா, எங்கள் தொழிலை, எங்கள் வாழ்க்கையை, ஊழியத்தை கெடுத்து வைத்திருக்கிற திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வந்த பொல்லாத பிசாசு இதோடு சங்கரிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். சொல்லுங்கள், தேவனை பார்த்து கதறுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், அந்த கெத்செமனே தோட்டத்திலே நீங்கள் யாரோடு ஜெபிக்கிறீர்களோ, யாருடைய நாமத்தினால் ஜெபிக்கிறீர்களோ, இந்த இயேசு அந்த கெத்செமனே தோட்டத்திலே பாருங்கள், அந்த பெருமூச்சுகளோடு, ஐயா வேர்வை இரத்தத்தின் பெரும் துளிகளாய் தரையிலே விழுமண்ணமாய் அவர் பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் பரலோக தேவனை நோக்கி, தம்முடைய பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணினார் என்று பார்க்கிறோமே. அந்த ஒரு ஜெபாவி உங்கள் ஒவ்வொருவர் மீதும் இப்பொழுதே ஊற்றப்படுவதாக. ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். உங்களுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் ஊழியத்திற்கு, உங்கள் குடும்பத்திற்கு விரோதமாய் கட்டப்பட்ட எல்லா எரிகோ கோட்டைகளும் உடைந்து போகட்டும், உடைந்து போகட்டும். உங்களை அழிக்க கொல்ல வகை தேடி இருக்கிற சத்துருக்களுக்கு முன்பாக உங்கள் தலையை உயர்த்தி பாருங்கள். உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தும் ஆண்டவரே கேளுங்க. என் சத்துருக்களுக்கு முன்பாக எப்பொழுது ஆண்டவரே ஒரு பந்தியை ஏற்படுத்த போகிறீர்? ராஜாவே, எங்கள் ஆண்டவரே, இதுதான் சரியான சமயம். எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தும், ஆயத்தப்படுத்தும். எங்கள் தலையை புது எண்ணெயால் அபிஷேகியும். கேளுங்க, உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும். ஐயா, விழித்திருந்து ஜெபியுங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், கர்த்தரை துதியுங்கள். சீயோன் குமாரத்தியே, எழும்பி போரடி, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு, நடுச்சாமத்தில் எழும்பு, தேவனை நோக்கி மன்றாடு. நீ நீங்கள் முக முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் பொழுது உங்களுக்காக பரிசுத்த தூதர்கள் செய்ய வேண்டிய வேலையை செய்வார்கள். ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ள போகிறவர்களுக்கு பணிவிடை ஆவிகளாய் இருக்கிற பரிசுத்த தூதர்களை புரோகிராம் பண்ணுங்கள், அவர்களை அனுப்புங்கள் ஜெபத்தின் மூலமாக. ஜெபத்தின் மூலமாக அவர்கள் உங்களுக்காக உங்களை சுற்றிலும் பாளையம் இறங்கி உங்கள் கால்கள் கல்லிலே இடராதபடி அவர்கள் உள்ளங்கையிலே ஏந்தி கொண்டு போவார்கள். உங்களோட இருக்கிறார்கள் உங்கள் தூதர்கள், பணிவிடை ஆவிகளாய் இருக்கிற பரிசுத்த தூதர்கள். உறுதியாய் ஜெபத்திலே தரித்திருங்கள், பயப்படாதிருங்கள், சோர்ந்து போகாமல் ஜெபியுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இரவிலே நீங்கள் செய்கிற ஜெபம் அஸ்திபாரங்களை குலுங்க செய்யும்.
அஸ்திபாரங்களை குலுங்க செய்யும். இருப்பு கதவுகள் தானாய் திறப்பது போல உங்களுக்காய் உங்களுக்காய் அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கும். ஜெபியுங்கள். கர்த்தாவே, இருப்பு கதவுகள் போன்று இருக்கிற எங்களுடைய ஆசீர்வாதத்திற்கு, எங்களுடைய பிள்ளைகளுடைய உதவிக்கு, மேன்மைக்கு, மகிமைக்கு விரோதமாய் இருக்கிற இருப்பு தாழ்பாள்கள் முறியட்டும் என்று ஜெபியுங்கள். அதை கர்த்தர் முறிப்பார். ஐயா, கர்த்தர் உங்களுக்காக புறப்படுவார். நீங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக சோர்ந்து போகாமல் இடைவிடாது ஊக்கமாய் ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய ஜெபத்திலே மிகுந்த பலம் உள்ளது என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமான் செய்யும் ஊக்கமான ஜெபம் மிகவும் பலமுள்ளதாய் இருக்கிறது. ஜெபியுங்கள் அருமையான சகோதரனே, சகோதரியே. எங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடினவர்கள் எங்கள் பட்சமாய் வரும்படியாய் உம்முடைய நீதியின் வலதுகரம் அசையட்டும். கேளுங்க, மோசே ஜெபத்தை பாருங்கள். கர்த்தாவே எழுந்தருளும், உம்முடைய சத்துருக்கள் உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக. இன்று அருமையான சகோதரனே, சகோதரியே, இப்படியாய் ஜெபியுங்கள், ஊக்கமாய் ஜெபியுங்கள், விழித்திருந்து ஜெபியுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் பலத்த காரியங்களை செய்வார். தொடர்ந்து ஜெபியுங்கள். உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை மகிமைப்படுத்துவார். கவலைப்படாதிருங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே. கர்த்தர் அப்படியே செய்து உங்கள் வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை, ஐயா நீங்கள் கர்த்தரிடமாய் ஜெபித்த ஜெபங்களை எல்லாம் கேட்டு உங்களுக்கு நூறத்தனையான பலன்களை தந்து உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகச் செய்வாராக. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
Beloved in the Lord, to know more about this ministry, their testimony, trials they passed through, meetings that held in African countries like Kenya, Uganda, Rwanda, many challenging things that happened in Odisha, Chhattisgarh, Maharashtra, and healing testimonial videos can be seen in our website w w w dot ravi abraham ministries dot org.